திடீர்னு எந்திரிச்சாரு. நான் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், முன் வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், அவர் எனக்கு எதிர்த்து மாதிரி அமர்ந்திருக்காரு. உடனே என்னை கேட்கிறார், எப்படிங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாம், நீ ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன்றீங்களா, எப்படி போய் வைக்கிறீங்கன்னு கேட்கிறேன். நாங்க இது எங்க கட்சிங்க ஐயா, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், உனக்கே எரிச்சல் வருது, உனக்கே கோபம் வருது, ஏன் உனக்கு பயம் வருது?
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
அப்படி பதட்டப்படுற. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு விட்டால் கடந்த நாலு ஆண்டு காலத்திலே இவர் செய்த ஊழல்கள் அம்பலப்படுத்திவிடும் பயம். இதனாலதானே நீங்க சட்டமன்றத்தில் கேக்குறீங்க, ஒரு கூட்டணி அமைச்சதுக்கே உன்னால பொறுக்க முடியல. இன்னும் பல கட்சிகள் எங்களோடு வந்து இணைகின்ற பொழுது நடுநடுங்கி போயிருவீங்க. எங்க பார்த்தாலும் ஒரு பேச்சு, எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலினும் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொல்றது, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் சொல்றேன். நான் வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தேன், என்னமோ சம்பாதிச்சு பணத்தை கொடுத்த மாதிரி. அப்புறம் நாங்க கட்டணமில்லா பேருந்து நீக்கிறேன்னு சொல்றீங்க. அந்த பேருந்துல ஏறி இறங்கினா தான் உயிர் உத்தரவாதத்துக்கு. ஓட்ட ஒடிசல் பேருந்து, அந்த பேருந்துல பயணம் செல்கின்ற போது அப்படியே ஒழுகுது, கொடையை பிடிச்சிட்டு போறாங்க. நகர பேருந்துல நம்முடைய மகளிர்கள் கட்டணமில்லா பேருந்துல பயணம் செய்கின்ற பொழுது கொடையை கொண்டு போகணும் மழை காலத்துல, அப்பதான் நிலையாக கீழே இறங்க முடியும். இப்படிப்பட்ட பேருந்து இயக்குவதற்காக ஒரு ஆட்சி தேவை. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பதினைந்தாயிரம் புதிய பேருந்துகளை கொடுத்தோம். பதினைந்தாயிரம் புதிய பேருந்துகள். நீ எவ்வளவு ஏன் பேருந்து வாங்கியிருக்கிற? வெறும் மூவாயிரத்தி ஐநூறு பேருந்து தான் கொடுத்திருக்கிற. காலாவதியான பேருந்து, இயக்க முடியாத பேருந்து, டயர் ஒரு பக்கம் கழட்டிட்டு போகுது, சீட்டு பக்கம் ஒரு கழட்டிட்டு போகுது. இப்படி மோசமான பேருந்துகளை இயக்கி மக்களை ஏமாற்றி இன்றைக்கு இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துறோம் சொல்லுது வெட்கக்கேடானது. அதுவும் முன்னாடியும் முன்னாடியும் பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கிறாங்க. அதுல என்ன பேரு, பிங்க் கலர் பேருந்து, பிங்க் கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. அந்த பேருந்துல பேருந்துல நம்முடைய மகளிர் ஏறினா தான் கட்டணமில்லாம பயணம் செய்ய முடியும். மற்ற நகர பேருந்துல ஏறினா பணம் செலுத்த வேண்டும். இப்படிப்பட்ட தந்திரமிக்க ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏன்னா விஞ்ஞான முறைப்படி ஊழல் செய்கிற ஒரே கட்சி திமுக கட்சி தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. இன்னைக்கு திரு கருணாநிதி நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான்.
அது அப்படியே தொடருது. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், அது அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி திமுக ஆட்சியில பார்க்கப்படுகிறது. பாருங்க, டாஸ்மாக் ஊழல் பாருங்க, தம்பி சொல்றாரு ஆயிரம் கோடி, அதான் மூவாயிரம் கோடிங்கிறாங்க, நாற்பதாயிரம் கோடிங்கிறாங்க. கோடி எல்லாம் சாதாரணமாகி போச்சு. இன்னைக்கு இருந்தாங்கன்னா கோடி போடுவாங்க. இப்ப stalin ஆட்சியில கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு அமுலாக்கத்துறை சொன்னது நாம சொல்லல, அமுலாக்கத்துறை கண்டுபிடித்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரு சுமார் ஆயிரம் கோடி இன்னைக்கு ஊழல் நடைபெற்றதற்காக, முறைகேடு நடைபெற்றதற்காக பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் செய்தி வந்திருக்குது. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் அதை விசாரிக்கலாம். நாங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு தடையான பெற்றிருக்கிறாங்க. திரு stalin அவர்களே, இந்த தடையாணை நீக்கப்பட்டு விட்டால் பல பேர் எங்க இருக்கணுமோ அங்க இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்களா வரமாட்டாங்களா தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாதுகாப்பா இருப்பாங்க. இன்னொன்னு பேசுறாரு, அண்ணா திமுக எப்படி பாரதிய ஜனதா கூட்டணியோட இருக்கலாம், எப்படி போய் சேரலாம்? யாரு முதலமைச்சர் கேட்கிறார் சட்டமன்றத்துல, எம்எல்ஏ இங்கேதான் இருந்தார், அமர்ந்திருந்தார். திடீர்னு எந்திரிச்சார். நான் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், முன் வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், அவர் எனக்கு எதிர்த்து மாதிரி அமர்ந்திருக்காரு. உடனே என்னை கேட்கிறார், எப்படிங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாம், நீ ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன்றீங்க, எப்படி போய் வைக்கிறீங்கன்னு கேட்கிறேன். நாங்க இது எங்க கட்சி ஐயா, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம். உனக்கே எரிச்சல் வருது, உனக்கே கோபம் வருது, ஏன் உனக்கு பயம் வருது? நம்ம கட்சிங்க அப்படி பதட்டப்படுற. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு விட்டால் கடந்த நாலு ஆண்டு காலத்திலே இவர் செய்த ஊழல்கள் அம்பலப்படுத்திவிடும் பயம். அதனாலதானே நீங்க சட்டமன்றத்தில் கேட்கறீங்க. இன்னொன்னு சொல்றாரு, திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா, பலம் வாய்ந்த கூட்டணி திமுக கூட்டணியா? stalin அவர்களே பொறுத்து பாருங்கள், அண்ணா திமுக தான் பலம் வாய்ந்த கூட்டணியாக அமையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில். ஒரு கூட்டணி அமைச்சதுக்கே உன்னால பொறுக்க முடியல. இன்னும் பல கட்சிகள் எங்களோடு வந்து இணைகின்ற பொழுது நடுநடுங்கி போயிருவீங்க. ஏன்னா நாலாண்டு காலத்துல எதுவுமே செய்யலையே, செஞ்சாதான் போய் மக்களை பார்க்க முடியும். அண்ணா திமுக அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, நிறைய திட்டங்களை செயல்படுத்திய காரணத்தாலே துணிச்சலோடு நெஞ்ச நிமிர்ந்து எங்களுடைய நிர்வாகிகள் மக்களை சந்திப்பார்கள்.
நீங்க எந்த முகத்தை வச்சுக்கிட்டு போய் மக்களை சந்திக்க போறீங்க? எல்லா துறையிலுமே ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. அப்படித்தான் ஏதாவது நாட்டு மக்களுக்கு நன்மை செஞ்சிருக்கீங்களா? அதுவும் இல்ல. இங்கே கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல சின்ன சேலத்துல நான் பேசிட்டு இருக்கேன்னு சொன்னா, நான் நாட்டு மக்களிடத்திலே இந்த மாவட்டத்திற்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தேன் என்று ஆணித்தரமா சொல்றேன்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.